வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. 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 அரோகரா. கோபுரத்து உச்சியிலே என் குரலும் கேட்கலையோ. கோபுரத்து உச்சியிலே என் குரலும் கேட்கலையோ. கோவிலின் சன்னதியில் என் குரலும் கேட்கலையோ. கோவிலின் சன்னதியில் என் குரலும் கேட்கலையோ. ஆலயமணி ஓசையிலே என் குரலும் கேட்கலையோ. ஆலயமணி ஓசையிலே என் குரலும் கேட்கலையோ. பக்தர்களின் கோஷத்திலே என் குரலும் கேட்கலையோ. பக்தர்களின் கோஷத்திலே என் குரலும் கேட்கலையோ. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. அரோகரா. சேவல் கூவும் ஓசையிலே என் குரலும் கேட்கலையோ. சேவல் கூவும் ஓசையிலே என் குரலும் கேட்கலையோ. ஆவல் கொண்டு கூப்பிடுவேன் என் குரலும் கேட்கலையோ. ஆவல் கொண்டு கூப்பிடுவேன் என் குரலும் கேட்கலையோ. ஆங்கு எழும் சத்தத்திலே என் குரலும் கேட்கலையோ. ஆங்கெழும் சத்தத்திலே என் குரலும் கேட்கலையோ. கந்தா உன் காலடியில் எனக்கு மட்டும் இடமில்லையோ. கந்தா உன் காலடியில் எனக்கு மட்டும் இடமில்லையோ. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. அரோகரா. மயில் ஆடும் அழகினிலே மெய் மறந்து நின்றாயோ.
மயில் ஆடும் அழகினிலே மெய் மறந்து நின்றாயோ. பக்தராடும் காவடியில் மனமகிழ்ந்து போனாயோ. பக்தராடும் காவடியில் மனமகிழ்ந்து போனாயோ. பக்தர்களின் உள்ளத்திலே குடியிருக்க வாராயோ. பக்தர்களின் உள்ளத்திலே குடியிருக்க வாராயோ. மனம் திறந்து உளறுகிறேன் கேட்க உனக்கு மனமில்லையோ. மனம் திறந்து உளறுகிறேன் கேட்க உனக்கு மனமில்லையோ. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வடிவேல் முருகா. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.